Right? Saptadashaha Pathaha. We can go to the seventeenth lesson. And we just go to that seventeenth lesson. You can go to that seventeenth lesson, Saptadashaha Pathaha.
அண்ணா தெரியறதாண்ணா?
இல்லப்பா, அந்த ஸ்கைப்போட ஹோம் ஸ்கிரீன்ல இருக்கு.
அண்ணா இப்போண்ணா?
இல்ல.
சப்ததசஹ பட படம்.
இல்லையே, எனக்கு இல்லையே, எனக்கு தெரியலையே. உங்களுக்கு தெரியுதா? எனக்கு அப்படியே ஸ்டாட்டிக்கா நிக்குது. அந்த செகண்ட்ஸ் கூட இன்னும் மாறல. இந்த ரெக்கார்டிங்ல செகண்ட்ஸ் மாறணும்ல, உங்க ஸ்கைப் ஸ்கிரீன்னா ஹோம் ஸ்கிரீன் தான் காமிக்கும்.
एक நிமிஷம். அண்ணா இப்போ தெரியுதுண்ணா?
ம் ம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைः सा मे वसतु जिह्वाग्रे ब्रह्मरूपा सरस्वती। सरस्वती नमस्तुभ्यं वरदे कामरूपिणि। विद्यारम्भं करिष्यामि सिद्धिर्भवतु मे सदा।
வித்யாரம்பகுரும் வியச்சசிநிபம் வித்வஜ்ஜனே சேவிதம் விஸ்தாரஸ்ரவணம் விஷாலநயனம் விஸ்வஸ்ய விக்னாபகம் விக்யாதம் ச விநாயகம் கஜமுகம் வீணாதிவாத்யப்ரியம் வந்தே சந்திரதராத்மஜம் விதினதம் நாட்யாதிகீதப்ரியம். ஸம்ஸ்க்ருத பாலாதர்ஷே சப்ததசः பாடः. சம்ஸ்கிருத பாலாதர்ஷத்துல பதினேழாவது பாடம். வித்யாலயா, வித்யாலயா அப்படின்னாக்க பள்ளிக்கூடம். ஆகத்திய மொத்தமாக, கவி அப்படின்னாக்க பொயட், பிரஷ்னஹா கேள்வி, கக்ஷியா வகுப்பு. அஸ்மின் வித்யாலயே சதஸ்ரஹ கக்ஷியாஹ சந்தி. அஸ்மின் வித்யாலயே இந்த பள்ளிக்கூடத்தில், சதஸ்ரஹ கக்ஷியாக நான்கு வகுப்புகள், சந்தி உள்ளன. ஏதே சப்த சாத்ராஹ, ஏதே சப்த சாத்ராஹ சதுர்த்த கக்ஷியாயாம் படந்தி. ஏதே சப்த சாத்ராஹ இந்த ஏழு மாணவர்கள், சதுர்த்த கக்ஷியாயாம் நான்காவது வகுப்பில், படந்தி படிக்கிறார்கள். சித்திரம் பஷ்ய, சித்திரம் படத்தை, பார் பார்ப்பாயாக, பஷ்ய பார்ப்பாயாக. ஏகோ பாலகஹ திஷ்டதி. ஏகஹா பாலகஹாங்கிறது ஏகோ பாலகஹா அப்படின்னு மாறுது. ஒரு மாணவன் திஷ்டதி நிற்கிறான். அந்யே உபவிஷ்டாக, அந்யே மற்றவர்கள், உபவிஷ்டாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். திஷ்டன் பாலகஹ உபாத்தியாயஸ்ய பிரஷ்னாம் பிரஷ்னானாம் உத்தராணி கதயதி. திஷ்டன் பாலகஹ நின்று கொண்டிருக்கின்ற மாணவன், உபாத்தியாயஸ்ய ஆசிரியருடைய, பிரஷ்னானாம் கேள்விகளுக்கு, உத்தராணி பதிலை பதில்களை, கதயதி கூறுகிறான். துவம் கஸ்யாம் கக்ஷியாயாம் படசி. துவம் நீ, கஸ்யாம் கக்ஷியாயாம் எந்த வகுப்பில், படசி படிக்கிறாய். அகம் திருத்தீய கக்ஷியாயாம் படாமி. அகம் நான், திருத்தீய கக்ஷியாயாம் மூன்றாவது வகுப்பில் பட்டாமி படிக்கிறேன். கதி சாத்ராஹ த்வயா சக படந்தி. கதி சாத்ராஹ எத்தனை மாணவர்கள், த்வயா சக உன்னுடன், படந்தி படிக்கிறார்கள். மயா சக சத்வாரோ பாலகாஹ திஸ்ரோ பாலிகாஸ்ச படந்தி. மயா சக என்னுடன், சத்வாரோ பாலகாஹ சத்வாரஹ பாலகாஹ அப்படிங்கிறது சத்வாரோ பாலகாஹ அப்படின்னு மாறுது. நான்கு மாணவர்கள், திஸ்ரஹ பாலிகாஸ்ச அப்படிங்கிறது திஸ்ரோ பாலிகாஸ்ச அப்படின்னு மாறுது. மூன்று மாணவிகளும் சிறுமிகளும் படந்தி படிக்கிறார்கள். ஆகத்ய வயம் அஷ்டௌ சகபாఠினஹ ஸ்மஹ. ஆகத்ய இன் டோட்டல் மொத்தமாக, வயம் நாங்கள், அஷ்டௌ சகபாఠினஹ எட்டு மாணவர்கள், ஒன்றாக படிக்கும் மாணவர்கள். சகபாఠின் அப்படிங்கிறது சப்தம். சகபாఠி சகபாఠினௌ சகபாఠினஹ, கிளாஸ்மேட்ஸ் அப்படின்றோம் இல்லையா, உடன் படிப்பவர்கள். ஒருத்தன் எழுந்து நிக்கிறான், அவன் ஒருத்தன், அவனோட நாலு மாணவர்கள், மூன்று மாணவிகள், அதாவது நாலு சிறுவர்கள் மூணு சிறுமிகள். படிக்கிறவன் ஒருத்தன், அவன் கூட நாலு பேரு, ஆகத்திய அஞ்சு, மூணு பெண்கள், மூணு பெண் குழந்தைகள், அப்ப எட்டு கரெக்டா இருக்கும். த்விதீய கக்ஷியாயாம் துவே பாலிகே த்ரயோ பாலகாश्च படந்தி. த்விதீய கக்ஷியாயாம் இரண்டாவது வகுப்பில், துவே பாலிகே இரண்டு சிறுமிகள், த்ரயோஹ த்ரயஹ பாலகாஹ அப்படின்னு இருக்கும். அது த்ரயோ பாலகாश्च அப்படின்னு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் போது சந்தியில மாறுது. மூன்று மாணவர்களும் படந்தி படிக்கிறார்கள். பிரதம கக்ஷியாயாம் பஞ்ச பாலகாஹ பஞ்ச பாலிகாश्च சந்தி. பிரதம கக்ஷியாயாம் முதல் வகுப்பில், பஞ்ச பாலகாஹ ஐந்து பாலகர்கள் சிறுவர்கள், பஞ்ச பாலிகாश्च ஐந்து சிறுமிகளும் சந்தி படிக்கிறார்கள். ரைட்? இதுல ஒரு கிளாஸ் வச்சுண்டு நிறைய எப்படி வந்து சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லியிருக்க. எக்ஸசைஸ் பார்ட்டுக்கு போகலாம்.
அண்ணா தெரியறதா? Is it visible?
Ah correct ஆ கரெக்டா கரெக்டா. விசேஷமா இதுல அந்தந்த நவுனுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த எண்களை குறிக்கக்கூடியதான சொல்லும் மாறணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ரைட்? உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க துவே பாலிகே, அந்த இடத்துல துவே அப்படிங்கிறது ஸ்திரீலிங்கம். த்ரயஹா பாலகா பாலகாஹா, அந்த இடத்துல த்ரயஹா அப்படிங்கிறது புல்லிங்கம், மாஸ்குலின் ஜெண்டர் அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். ரைட்? அஸ்மின் வித்யாலயே கதி கக்ஷ்யாக சந்தி.
अस्मिन् विद्यालये चतस्रः कक्ष्याः सन्ति।
ரைட். சதஸ்ரஹ ஸ்திரீலிங்கம், கக்ஷ்யா அப்படிங்கிறது ஸ்திரீலிங்கங்கிறதுனால சதஸ்ரஹா அப்படிங்கிறத போட்டிருக்கோங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏதே சப்த சாத்ராஹ கஸ்யாம் கக்ஷ்யாயாம் படந்தி.
एते सप्त छात्राः चतुर्थकक्ष्यां चतुर्थकक्ष्यायां पठन्ति।
திஷ்டன் பாலகः கிம் கரோதி?
तिष्ठन् बालकः उपाध्यायस्य प्रश्नानाम् उत्तराणि कथयति।
तृतीयकक्ष्यायां के के पठन्ति?
ओके ना। तृतीय द्वितीय तृतीय।
Hmm. Okay. तृतीय कक्ष्याय Right right.
Okay okay shall say. तृतीयकक्ष्यायां चत्वारो तृतीयकक्ष्यायां
कक्ष्यायां हम्म।
चत्वारो बालकाः तिस्रो बालिकाश्च पठन्ति।
हम्म। आहत्य यूयं कति सहपाठिनः स्थ?
आह आहत्य वयम् अष्टौ सहपाठिनः स्मः।
ம் குட். கொஸ்டின்ல யூஎம் அப்படின்னு இருக்கிறதுனால ஸ்த அப்படிங்கிறது இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். பிரதம கக்ஷியாயாம் கதி பாலகாஹ கதி பாலிகாश्च சந்தி.
प्रथमकक्ष्यायां पञ्च बालकाः पञ्च बालिकाश्च सन्ति।
அடுத்தது second, note the combination of the words. இதெல்லாம் வந்து விசர்க சந்தி அப்படிங்கிறதுல நல்லா விஸ்தாரமா படிப்பீங்க. இப்ப you just understand as the combination of words அப்படிங்கிறது. ஏகஹா பாலகஹா அப்படிங்கிறது ஏகோ பாலகஹான்னு மாறுது. சத்வாரஹ பாலகாஹ சத்வாரோ பாலகாஹ, திஸ்ரஹ பாலிகாஹ திஸ்ரோ பாலிகாஹ அப்படின்னு மாறுது. Next the third exercise, கிம் சப்தஸ்ய ரூபைஹி யதாயோகம் வாக்கியானி பூரயத. கிம் அப்படிங்கிறதான சப்தத்தை வச்சுட்டு you just fill in the blanks. Dash ஏதத்.
किम् एतत्?
Good. Dash அயம்.
कः अयम्?
கிம் சப் குட். கிம் சப்தத்துடைய masculine gender. Dash இதம்.
किम् इदम्?
Good. த்வம் டேஷ் ஸ்லோகம் படசி.
त्वं किं श्लोकं पठसि?
இதம் டேஷ் பாலகஸ்ய புஸ்தகம்.
इदं कस्य बालकस्य पुस्तकम्?
Good. த்வம் டேஷ் கிராமே வசசி.
त्वं
கஸ்மின்.
कस्मिन् त्वं कस्मिन् ग्रामे वससि?
Good. Next comes the சங்கியா சப்தாக, நியூமரல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதான சங்கியா சப்தம், ரைட்? மூணு ஜெண்டர்லயும் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்கா. ஏகஹா, ஏகா, ஏகம். புல்லிங்கம், ஸ்திரீலிங்கம், நபும்சகலிங்கத்துல இல்லையா? ஏகஹா பாலகஹா, ஏகா பாலிகா, ஏகம் பலம் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும், ரைட்? அந்தந்த நவுனுக்கு தகுந்த மாதிரி இந்த நியூமரல்ஸ் சங்கியா சப்தங்களும் மாறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். துவௌ, துவே, துவே, த்ரயஹ, திஸ்ரஹ, த்ரீணி, சத்வாரஹ, சதஸ்ரஹ, சத்வாரி. இதெல்லாம் அந்தந்த மூணு ஜெண்டர்லையும் முதல் நாலு நம்பர் ஒன்னு ரெண்டு மூணு நாலு மட்டும் நியூமரல்ஸ்ல எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. Next comes the glossaries. Vidyalaya school பள்ளிக்கூடம், ஆகத்திய ஆன் the whole மொத்தமாக, கதி ஆல் ஜெண்டர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கா. கத்தினா என்னது? ஆல் ஜெண்டர்ஸ், how many எத்தனை அப்படிங்கிறது. ரைட். கக்ஷியாஹ வகுப்புகள், உபவிஷ்டஹா அமர்ந்து கொண்டிருக்கிறவன், உத்தராணி ஆன்சர்ஸ் விடைகள், சித்திரம் பிக்சர் இந்த படம் வரைஞ்சிருக்கிற படம், சகபாட்டினஹ கிளாஸ்மேட்ஸ் உடன் பயிலும் மாணவர்கள். இதுல ஏதாவது டவுட் இருக்கா? Any doubt here?
அண்ணா இல்ல.
சிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோஹ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்கலம்.